ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருமங்கையாழ்வார் அருளி செய்த பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து ஐந்தாம் திருமொழி திருவரங்கத்து பாசுரம். பாசுரம் இப்படி இருக்கு. வெருவாதாள் வாய் வெருவி வேங்கடமே வேங்கடமே என்கின்னாளால், மறுவாளால் என் குடங்கால் வாழ் நெடுங்கண் துயில் மறந்தாள், வண்டார் கொண்டல் உருவாளன் வானவர் தம் உயிராளன் ஒலிதிரை நீர் பௌவம் கொண்ட திருவாளன் என் மகளைச் செய்தனகள் எங்கனம் நான் சிந்திக்கேனே. ஒரு அம்மா பெருமான் மீது மையல் கொண்ட தன் மகளை பற்றி சொல்கிறாள். பயப்படாத அவள் எப்பொழுதும் வேங்கடமே வேங்கடமே என்கின்றாளால். இது திருவரங்க பாசுரம்னு சொன்னீர், எங்கேருந்து வந்தது? வேங்கடம். இதுக்கான பதில் பலவிதமாக இருக்கிறது. பரமபதத்திலிருந்து ஸ்ரீரங்கத்தில் நிலை கொள்வதற்காக பெருமான் வரும்போது வருகின்ற வழியில் திருவேங்கடத்தில் சற்று நின்றான். அதனால் அப்படி திருவேங்கடம் வந்திருக்குன்னு புரிஞ்சுக்கலாம். நம்ம அர்த்தமாக இருந்து நினைக்கிறேன். மொத்தமாக படிச்சுடலாமா? வெருவாதாள் வாய் வெருவி வேங்கடமே வேங்கடமே என்கின்றாளால், மறுவாளால் என் குடங்கால் வாழ் நெடுங்கண் துயில் மறந்தாள், வண்டார் கொண்டல் உருவாளன் வானவர்த்தம் உயிராளன் ஒரு திரை நீர் பௌவம் கொண்ட திருவாளன் என் மகளைச் செய்தனகள் எங்கனம் நான் சிந்திக்கேனே. என்னுடைய மகளுக்கு இவ்வாறு மைவல் செய்வித்த அந்த பெருமானை பற்றி நான் எவ்வாறு சிந்திப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். இங்கே ஒரு இடம் ஒலிதிரை நீர் பௌவம் கொண்ட திருவாளன். பௌவம்னா கடல், ஒலிதிரை நீர்னா கர்ஜிக்கிற அலைகள் இருக்கிற இந்த கடலை தனது இருப்பிடமாக கொண்ட பெருமான் புரிஞ்சுக்கலாம். அடுத்த மாதம் பார்க்கலாம். கலையாளா அகல் அல்குல் கனவலையும் கையாளா என் செய்கேன் நான், மலையாளா விலையாளா அடியேனை வேண்டிதியோ வேண்டாயோ என்னும் மெய்ய மலையாளன் வானவர் தம் தலையாளன் மராமரம் ஏழ் எய்த சிவன்றிச் சிலையாளன் என் மகனைச் செய்தனகள் எங்கனம் நான் சிந்திக்கேனே. கலையாளா அகல் அல்குல், தன்னுடைய இடையை கலையாளன்னா அழகு செய்து கொள்ள நல்ல ஆடைகள் அணிந்து கொள்ள மாட்டேங்கிறேன் என்கிறான். அப்படின்னா புரிஞ்சுக்கணும். கனவலையும் கையாள கையில் வளை போட்டுக்க மாட்டேங்கிறான். என் செய்கேன் நான் விலையாளாகடியேனை வேண்டிதியோ வேண்டாயோ என்னும். விலையாளன்னா ஒரு அடிமையாக, சர்வட்டாக, அதாவது பணம் விலை கொடுத்து வாங்கப்பட்ட ஒரு அடிமையாக என்னை நீ எடுத்துக்கொள்வாயோ மாட்டாயோன்னு பெருமாள்கிட்ட கேட்குறாளாம் இந்த பொண்ணு. அப்புறம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. மெய்ய மலையாளன் வானவர்த்தம் தலையாளன் மராமரம் ஏய் மராமரம் ஏழ் எய்த வென்றி சிலையாளன் அப்படின்னு ராமனை சொல்கிறான். என் மகளை செய்தனகள் எங்கனம் நான் சிந்திக்கேனே. படிக்கலாம் இருக்கிறேன். கலையாளா அகல் அல்குல் கனவலையும் கையாளா என் செய்கேன் நான் விலையாளா அடியேனை வேண்டிதியோ வேண்டாயோ என்னும் மெய்ய மலையாளன் வானவர்த்தம் தலையாளன் மராமரம் ஏழ் எய்த வென்றி சிலையாளன் என் மகளைச் செய்தனகள் எங்கனம் நான் சிந்திக்கேனே. மானாயமென்னோக்கி வாழ்நெடுங்கண்ணீர் மல்கும் வளையும் சோறும் தேனாய நறுந்துழாய் அலங்கலின் திறம்பேசி உறங்காள் காண்மின். கானாயல் கடிமனையில் தயிர் உண்டு நெய்வருக நந்தன் பெற்ற ஆனாயன் என் மகளைச் செய்தனகள் அம்மனை மீர் அருகிலேனே. அர்த்தமாக இருந்தால் அவங்களுக்கு மானாயம் நோக்கி அப்படின்னா மானை போன்ற கண்களை உடையவள். வாழ்நெடுங்கண்ணீர் மல்கும் வளையும் சோறும் மலையெல்லாம் கழண்டு போயின்னு இருக்கிறது அழுதுண்டே இருக்கா. தேனாயனருந்துழாய் அலங்கலின் திறம் பேசி உறங்காள் காண்மின். தேன் நிறைந்த துளசி மாலை அந்த துளசி மாலையின் பெருமையை பற்றி பேசி கொண்டிருக்கும் உறங்காள் காண்மின் அர்த்தமானது. கானாயன் கடுமலை கடிமனையில், கடிமனையில்னா ஆயர்பாடியில் உள்ள ஒரு காவலில் உள்ள அந்த குடிசையில்ங்கிற அர்த்தம் பண்ணிக்கலாம். கானாயன் கடிமனையில் உள்ளே போய் திருடி நெய்யுண் தயிருண்டு நெய் பருக நந்தன் பெற்ற ஆராயன் அப்படின்னு கண்ணனை சொல்கிறார். என் மகளை செய்தனகள் அம்மனை மீர் அருகிலேனே. அர்த்தமாக இருந்துன்னு நினைக்கிறேன். மானாயமென்னோக்கி வாழ்நெடுங்கண்ணீர் மல்கும் வளையும் சோறும் தேனாயனருந்துழாய் அலங்கலின் திறம்பேசி உறங்காள் காண்மின் கானாயன் கடிமலையில் தயிருண்டு நெய்வருக நந்தன் பெற்ற ஆனாயன் என் மகளைச் செய்தனகள் அம்மனை மீர் அருகிலேனே. தாய் வாயில் சொற்கேளாள் தன்னாயத்தோடு அணையாள் தடமென் கொங்கையே ஆரச்சாந்தணியாள் எம்பெருமான் திருவரங்கம் எங்கே என்னும் பேய் மாய முலையுண்டு இவ்வுலகன் உலகுண்ட பெருவயிற்றன் பேசில் நங்காய் மாமாயன் என் மகளைச் செய்தனகள் எங்கனை மீர் சாரி மங்கை மீர் மதிக்கிலேனே. அர்த்தமாக இருந்து நினைக்கிறேன் உங்களுக்கு. மேலே தாய் வாயில் சொற்கேளாள், அம்மா சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறான். தன்னாயத்தோடு அணையாள், ஆயத்தோடு அப்படின்னு தங்கத்தோடு அணிந்து கொள்ள மாட்டேன் என்கிறான். தன் ஆயத்தோடு தன்னுடைய நண்பர்களோடு சேரமாட்டேன் என்கிறாள் கூட அர்த்தம் முடிக்கிறான். ஆயத்தோடு அப்படின்னா தங்க காதணி. அப்போ தடமென் கொங்கையே ஆரச்சாந்தணியாள் அர்த்தமாக இருந்து மார்பில் சந்தனம் பூசிக்க மாட்டேங்கிறான். எம்பெருமான் திருவரங்கம் எங்கே என்னும், இந்த எம்பெருமான் திருவரங்கம் எங்கே என்னும் அப்படிங்கிற இந்த எக்ஸ்பிரஷன் திருமங்கையாழ்வாரோட ஸ்பெஷல் எக்ஸ்பிரஷன். அதுக்கப்புறம் பேய் மாய முலைகுண்டு, மாயப்பேய் முலைகுண்டுன்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. இவ்வுலகுண்ட பெருவயிற்றன் பேசில் நங்காய், சொல்லப்போனால் மாமாயன் என் மகனைச் செய்தனைகள் மங்கை மீர் மதிக்கிலேனே. அவன் என்னுடைய பெண்ணுக்கு சேர்ந்ததை நான் மதிக்கலை, ஒரு பொருட்டாக கூட நினைக்கல, எப்படி பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்கிறான்னு புரிஞ்சுக்கலாம். படிக்கலாமா? தாய் வாயில் சொற்கேளாள் தன்னாயத்தோடு அணையாள் தடமென் கொங்கையே ஆரச்சாந்தணியாள் எம்பெருமான் திருவரங்கம் எங்கே என்னும் பேய்மாய முலையுண்டு இவ்வுலகுண்ட பெருவயிற்றன் பேசில் நங்காய், மாமாயன் என் மகளைச் செய்தனகள் மங்கை மீர் மதிக்கிலேனே. அடுத்த மாதம். பூண்முலை மேல் சாந்தணியாள் புருகையற்கண் மையெழுதாள் பூவை பேணாள், ஏன் அறியாள் எத்தனையும் எம்பெருமான் திருவரங்கம் எங்கே என்னும், நான் மலராள் நாயகனாய் நாம் அறிய ஆய்ப்பாடி வளர்ந்த நம்பி ஆண் மகனாய் என் மகளைச் செய்தனகள் அம்மனை மீர் அருகிலேனே. அம்மனை மீர் அருகிலேனே. அதான் நினைக்கிறாங்க. பூண்முலை மேல் சாந்தணியாள் பொருகயல் கண் மையெழுதாள், மையிட்டுக்க மாட்டேங்கிறான். பூவை பேணாள், பூவைன்னு ஒரு சின்ன பறவை, பொம்மை பறவைன்னு கூட புரிஞ்சுக்கலாம். அதை பேணாள். ஏன் அறியால் தன்னை திரித்து கொள்வதற்கா, தான் போகிற வழி தப்பு, ஏன் அறியாள், எப்படி அதிலிருந்து தப்பித்து கொள்ளலாம் என்கிறதையும் அறியாள். எத்தனையும் எதா சொன்னோன்னா நம்பெரும் எம்பெருமான் திருவரங்கம் எங்கே என்னும், நான் மலராள் நாயகனாய் லக்ஷ்மி பிராட்டியாய் நாம் அறிய நாம் ஆயர்பாடி வளர்ந்த நம்பி கண்ணன் ஆண்மகனாய். ஒரு அர்த்தமாகுது உங்களுக்கு. என் மகளைச் செய்தனகள் அம்மனை மீர் அருகிலேனே. பாசுரம் படிக்கலாம் நினைக்கிறேன். பூண்முலை மேல் சாந்தணியாள் புருகையற்கண் மையெழுதாள் பூவை பேணாள், ஏன் அறியாள் எத்தனையும் எம்பெருமான் திருவரங்கம் எங்கே என்னும், நான் மலராள் நாயகனாய் நாம் அறிய ஆய்ப்பாடி வளர்ந்த நம்பி ஆண்மகனாய் என் மகளைச் செய்தனகள் அம்மனை மீர் அருகிலேனே. தாதோடு வனமாலை தாரானோ என்றென்றே தளர்ந்தாள் காண்மின், யாதானும் ஒன்றுரைக்கில் எம்பெருமான் திருவரங்கம் என்னும், பூமேல் மாதாளன் குடமாடி மதுசூதன் மன்னர்காய் முன்னம் சென்று தூதாளன் என்பகளை செய்தனகள் எங்கனம் நான் சொல்லுகேனே. உங்களுக்கு அர்த்தமாயின்னு நினைக்கிறேன். தாதோடு வனமாலை தாரானோ என்றென்றே தளர்ந்தாள் காண்மின். தாதொன்ன மகரந்தத்தோடு சேர்ந்த அந்த வனமாலை, தான் அணிந்த வனமாலையை தருவானோ என்று தளர்ந்து போகிறாள். அப்புறம் யாதானும் ஒன்றிரைக்கில் ஏதாவது சொல்லணும்னா எம்பெருமான் திருவரங்கம் என்னும், எம்பெருமான் திருவரங்கம் இதைத்தான் சொல்லும். பூமேல் மாதாளன், பூவின் மேல் இருக்கிற லக்ஷ்மி பிராட்டியினுடைய கணவன். குடமாடி மதுசூதன் அர்த்தம் வருது. மன்னர்க்காய் முன்னம் சென்ற தூதாளன், பஞ்சபாண்டவர்களுக்காக தூதாய் சென்ற அவன் என் மகளைச் செய்தனகள் எங்கனம் நான் சொல்லுகேனே. அர்த்தம் எப்படி சொல்லாமா? தாதோடு வனமாலை தாரானோ என்றென்றே தளர்ந்தாள் காண்மின். யாதானும் ஒன்றுரைக்கில் எம்பெருமான் திருவரங்கம் என்னும் பூமேல் மாதாளன் குடமாடி மதுசூதன் மன்னர்காய் முன்னம் சென்ற தூதாளன் என் மகளைச் செய்தனகள் எங்கனம் நான் சொல்லுகேனே. அப்புறம் வாராளும் இளங்கொங்கை வண்ணம் வேறாயினவாறு எண்ணாள் எண்ணில் பேராளன் பேரல்லால் பேசால் பெண் பெற்றேன் இப்பெண் பெற்றேன் என் செய்கேன். தாராளன் தன்குடந்தை நகராளன் ஐவர்க்காய் அமரில் உய்த்த தேராளன் என் மகளைச் செய்தனகள் எங்கனம் நான் செப்புகேனே. அர்த்தமாக நினைக்கிறேன், பொதுவாக பார்க்கலாம். வாராளும் கிளங்கொங்கை கச்சை அணிந்த மார்பு வண்ணமே வேறாயின வாறு என்னால், அவளுடைய உடல் நிறம் மாறிக்கொண்டிருக்கிறது, அதை பற்றி சோசிக்க மாட்டேங்கிறாள். எண்ணில் யோஜனை பண்ணினா பேராளன் தன் பேரல்லால் பேசாள். இப்பெண் பெற்றேன், இவ்வாறான ஒரு பைத்தியக்கார பெண்ணை பெற்றேன், என் செய்கேன் நான். தாராளன் நல்ல மாலைகள் அணிந்த பெருமான், தன்குடந்தை நகராளன் ஐவர்க்காய் சமரில் உய்த்த தேராளன், பாரத மகா யுத்தத்தில் ஐவர்க்காக தேரை ஊர்ந்த மன்னவன் என் மகளைச் செய்தனகள் எங்கனம் நான் செப்புகேனே. அர்த்தமானது படிச்சுலாமா? வாராளும் கிளங்கொங்கை வண்ணம் வேறாயினவாறு எண்ணாள் எண்ணில் பேராளன் பேரல்லால் பேசாள், இப்பெண் பெற்றேன் என் செய்கேன் நான். தாராளன் தன்குடந்தை நகராளன் ஐவர்க்காய் சமரில் உய்த்த தேராளன், என் மகனைச் செய்தனகள் எங்கனம் நான் செப்புகேனே. உறவாதும் இலள் என்று என்றும் ஒழியாது பலர் ஏசும் அலராயிற்றாள், மறவாதே எப்பொழுதும் மாயவனே மாதவனே என்கில்லாளாள். பிறவாத பேராளன் பெண்ணாளன் மண்ணாளன் விண்ணோர் தங்கள் அறவாளன், என் மகளைச் செய்தனகள் அம்மனை மீர் அருகிலேனே. படிக்கலாமா? உறவாதும் இலள் என்று என்று ஒழியாது, எனக்கு ஒரு சொந்தக்காரனாலும் இல்லை என்று என்று பலரேசும் அலராயிற்றால் எல்லாராலும் ஏசப்படும்படியான நிலைமைக்கு போய்விட்டாள் என்பன் அதான் அர்த்தம். அலராயிற்றாள் மறவாதே எப்பொழுதும் மாயவனே மாதவனே என்கின்றாளால். பிறவாத பேராளன் பெண்ணாளன் மண்ணாளன், பெண்ணாளன் அப்படின்னு லக்ஷ்மி பிராட்டியினுடைய கணவன், மண்ணாளன் பூமி பிராட்டியினுடைய கணவன், விண்ணோர் தங்கள் அறவாளன் தேவர்களுக்கு தேவன், அவர்களுடைய தர்மத்தை காப்பவன் அர்த்தம் பண்ணிக்கலாம். என் மகளை செய்தனகள் அம்மனை மீர் அருகிலேனே. பந்தோடு குழல் மறவாள் பைங்கேயும் பாலூட்டாள் பாவை பேனாள், வந்தானோ திருவரங்கன் வாரானோ என்றென்றே வளையும் சோறும் சந்தோகன் பௌழியன் ஐந்தழல் ஓம்பு தைத்திரியன் சாமவேதி அந்தோ வந்து என் மகளை செய்தனைகள் அம்மனை மீர் அருகிலேனே. பந்தோடு குழல் பந்தோடு கடல் மறுவாள், பந்து விளையாடுறவ கடல்னு ஒரு விளையாட்டு பொருள், அதெல்லாம் மறவாள், அதெல்லாம் ஏற்று அதெல்லாம் விட்டுட்டாவன். அதுக்கப்புறம் பைங்கிளியும் பால் ஊட்டாள், தான் வளர்க்கின்ற கிளிக்கு பால் ஊட்டுவதில்லை. பாவை பேணாள் பொம்மைகளோடு விளையாடுவதில்லை. வந்தானோ திருவரங்கன் வாரானோ என்றென்றே வளையும் சோறும். திருவரங்கப் பெருமான் வந்தானா அப்படின்னு தன் வளையெல்லாம் இழக்கிறான். சந்தோகன் பௌழியன் ஐந்தழல் ஓம்பு தைத்திரியன். சந்தோகன்னா வேதத்தில் பேசப்படுபவன், பௌழியன் புராணங்களில் பேசப்படுபவன், ஐந்தழல் ஓம்பு தைத்திரியம் அப்படின்னு ஒரு அவதாரம். அப்படி ஐந்து வேள்விகளை செய்த அந்த தைத்திரியன் அந்தோ வந்து என் மகளைச் செய்தனகள் அம்மனை மீர் அருகிலேனே. படிக்கலாம் நினைக்கிறேன். பந்தோடு கழல் மறவாள் பைங்கிலியும் பாலூட்டாள் பாவை பேணாள் வந்தானோ திருவரங்கன் வாரானோ என்னென்னே வளையும் சோறும் சந்தோகன் பொழியன் ஐந்தணல் பூம்பு தைத்திரியன் சாமவேதி அந்தோ வந்து என் மகளைச் செய்தனகள் அம்மனை மீர் அருகிலேனே. சேல் உகழும் வயல் புடைசூழ் திருவரங்கத்து அம்மானை சிந்தை செய்த நீலமலர் கண்மடவாள் நிறை அழிவை தாய் மொழிந்த அதனை நேரார்கால வேல் பரகாலன் கலிகன்றி ஒலிமாலை கற்றுவல்லார் மாலை சேர் வெண்குடை கீழ் மன்னவராய் பொன்னுலகில் வாழ்வர் தாமே. சேலுகளும் வயல் புடைசூழ் மீன்கள் இருக்கிற வயல் சூழ்ந்த திருவரங்கத்து அம்மானை சிந்தை செய்த அர்த்தமானது. நீலமலர் கண்மடவாள் நிறை அழிவை தாய் மொழிந்த அதனை அம்மா தன்னுடைய பெண்ணை பற்றி சொன்னதை அதை நீலமலர் கண்மடவாள்னு தன் பெண்ணை சொல்கிறான். அவளுடைய நிறை அழிவை, அவள் தன்னுடைய நிறையிலிருந்து சிறு விட்டு போனதை சொல்கின்ற அம்மா அதை அப்புறம் நேரார் காலவேல் பரகாலன் நேரார் தனக்கு எதிரிகளுடைய யமன் போல வேல், காலம்னா யமன், யமனான வேலுடைய பரகாலன் கலிகன்றி ஒலிமாலை கற்று வல்லார் மாலை சேர் வெண்குடை கீழ் வெண்கொற்ற குடை, அதில் மாலையெல்லாம் இருக்குது. மாலை யார் போட்டால்? அவருடைய மக்கள் போட்டார்கள். அவர்கள் வாழ்த்தி அப்படி நல்ல ஆட்சி நடத்துகிறார். அதனால் மாலை சேர் வெண்குடை கீழ் மன்னவராய் பொன்னுலகில் வாழ்வர் தாமே. அர்த்தமாக இருந்து நினைக்கிறேன். படிக்கலாமா? சேல்லுகளும் வயல் புடைசூழ் திருவரங்கத்து அம்மானை சிந்தை செய்த நீலமலர் கண்மடவாள் நிறை அழிவை தாய் மொழிந்த அதனை, நேரார் காலமேல் பரகாலன் கலிகன்றி ஒலிமாலை கற்று வல்லார், மாலை சேர் வெண்குடைக்கீழ் மன்னவராய் பொன்னுலகில் வாழ்வர் தாமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.